எல்லாருக்கும் வணக்கம். லீவ் நாளில் ஊருக்கு போயிருந்தப்போ அப்படியே தோப்பையும் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு, மாங்காய் சீசனும் கூட, அதனால அப்படியே மாங்காய் பறிக்கலான்னு சொல்லிட்டு மாங்காய் பறிக்கிற கம்பையும் எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
தோப்புக்கு போயிருந்தோம்.
தோப்புக்குள்ளே போகும்போதே அவ்வளோ மயில் இருந்தது. எங்களை பார்த்ததுமே எல்லாமே கொஞ்சம் பயந்து ஓடிடுச்சு. சரி எப்படியாச்சும் ஒரு மயிலையாச்சும் ஒரு வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு மெதுவாக பக்கத்தில் போனேன். ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரே ஒரு மயிலை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்தேன். அதுவுமே பயந்து ஓடிடுச்சு. மாங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் வேற வர சொல்லியிருந்தோம். எல்லா மாமரங்களையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே நிறைய மாங்காய் இருந்தது. அவர் வர்ற வரைக்கெலாம் வெயிட் பண்ண முடியல. சரி நம்மளே மாங்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் மாங்காவை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாங்காய் பறிக்கிற கம்பு வந்து மூங்கில் கம்பு. அதோட பேஸ்கெட் எல்லாமே வந்து அந்த மூங்கில் நாரால் தான் செஞ்சது. எந்த ஒரு ஹைட்டுக்கு போனாலும் கம்பு உடையவே உடையாது. வளையுமே தவிர அந்த மூங்கில் கம்பு உடையவே செய்யாது. எடுத்தோடனே ஒரு 4-5 மாங்காவாக பறிச்சாச்சு. காயாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிடவும் செஞ்சு பார்த்தோம். ரொம்பவே ருசியாக இருந்தது. அப்புறம் அடுத்தடுத்த மாமரங்களை போய் பார்த்துட்டு இருக்கும்போது காலில் வந்து ஒரு முள் குத்துற மாதிரி இருந்துச்சு. என்னடா அது அப்படின்னு பார்த்தா ஒரு அழகான ஒரு கூடு. அதாவது கூடுக்குள்ளே எந்த ஒரு பறவை எதுவுமே இல்லை. காத்தடி காலன்றதுனால ஃபுல்லாக அந்த கூடு ஃபுல்லாக கீழே விழுந்துருந்துச்சு. அப்படியே அந்த கூடை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்த மாமரத்தில் போய் மாங்காய் பறிக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் வச்ச மாமரங்கள் எதுவுமே விலைக்கு வாங்கினதே கிடையாது. மாம்பழங்கள் விலைக்கு வாங்கி சாப்பிட்ருப்போம்ல, அதில் செலக்டடாக எந்த மாம்பழம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த கொட்டைகளை நல்லா காய வச்சு வீட்டில் ஃபஸ்ட்டு முளைக்க போடுவோம். அதுக்கப்புறம் அது ஓரளவு வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கன்றுகளை எடுத்துகிட்டு வந்து தோப்பில் வச்சது தான் இந்த மரங்கள் எல்லாமே. ஆனால் எல்லா மாங்காய்களுக்கும் என்னென்ன பேருன்றது எங்களுக்கு தெரியவே தெரியாது. பஞ்சவர்ண மாம்பழத்தை மட்டும்தான் எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. அதனால அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து பஞ்சவர்ண மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஒரு சைடில் மாவும் இன்னொரு சைடில் தென்னை மரங்களும் இருக்குது. ஒரு சில மரங்கள்லாம் எப்படின்னா அந்த மாங்காய் வந்து நல்லா வந்து கேஷ்யூ நட் ஷேப்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு வெரைட்டி ஆஃப் மாங்காய் எப்படி இருக்கும்னா காயில் வந்து அவ்வளோ ஒரு புளிப்பு, வாயிலேயே வைக்க முடியாத ஒரு புளிப்பு தன்மை இருக்கும். ஆனால் அந்த பழம் வந்து பழுத்துச்சுன்னா பயங்கர இனிப்பாக இருக்கும். ஆனால் அந்த மாங்காயோட பேரும் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு யாராச்சும் இந்த மாங்காயோட பேர் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் மாங்காய் பறிச்சுட்டு இருக்கும்போதே அப்புறம் மாங்காய் பறிக்கிறவங்களும் வந்துட்டாங்க. கடகடன்னு எல்லா மரங்கள்லையுமே மாங்காய்களை பறிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வருஷம் எந்த ஒரு மாமரத்துலேயும் பூக்களும் அவ்வளோவா இல்லை, காய்களும் அவ்வளோவா இல்லை. நம்ம தோப்பில் மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ள தோப்புகள்லையும் விசாரித்து பார்த்தோம். அங்கேயும் அப்படி தான், சரியாகவே இந்த தடவை பூக்களை அப்படின்றத சொன்னாங்க. எதனாலேன்றதை விசாரித்து பார்த்தா இந்த வருஷம் வெள்ளாமை கொஞ்சம் செழிப்பாக இருந்ததுனால மாங்காய் வந்து அவ்வளோ தூரத்துக்கு பூக்காது அப்படின்றத சொன்னாங்க. அப்புறம் அடுத்த மாமரத்தில் வந்து மாங்காய் பறிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஆரஞ்சு கலர் எறும்பு ஜாஸ்தியாகவே இருந்துச்சு.
அது ஃபுல்லாக ஒரு 5-6 இலையை சேர்ந்து ஒரு கூடாக கட்டி அந்த மரம் ஃபுல்லாகவுமே அந்த ஆரஞ்சு கலர் எறும்பு தான். எங்களால் அந்த மரத்து பக்கத்தில் போய் அந்த மாங்காய்களை பறிக்கவே முடியலை. இந்த ஆரஞ்சு கலர் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றது உங்கள் யாருக்கும் தெரிஞ்சதுனாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே ஓரளவு எல்லா மாங்காயையும் பறிச்சாச்சு. அப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது வீட்லேயே நாங்கள் வச்சு வளர்த்த தென்னங்கன்றுகள் தான். பொள்ளாச்சியிலேருந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அங்கே உள்ள தேங்காயை வாங்கி கொடுத்தாரு. சரி அதை யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே முளைக்க வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தோட்டத்தில் கொண்டு வந்து வச்சாச்சு. அது ஓரளவு நல்லாவே வளர்ந்துருக்குது. இப்போது நான் கடைசியாக இப்போ உங்களுக்கு என்னென்ன டைப் ஆஃப் மாங்காய் எல்லாம் நாங்கள் பறிச்சிருக்கிறோன்றதையும் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் எதுவும் இந்த மாங்காயோட வகைகளை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். பறித்த மாங்காய் எல்லாமே வந்து ஒரு சாக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. சரி இப்போ வந்து மாங்காவை பழுக்க வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா வர்ற வழியிலேயே அப்படி தொழுவில் வந்து கொஞ்சம் வைக்கல் இருந்தது, வைக்கலையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டில் உள்ள ஸ்டோர் ரூமில் ஃபஸ்ட்டு தரையில் நல்லா பேப்பர் விரித்து அதுக்கு மேலே வந்து ஒரு பெட்டு மாதிரி வைக்கலை வந்து போட்டாச்சு. அந்த வைக்கலை ஃபுல்லாக பரத்தி விட்டதுக்கப்புறம் நம்ம பறிச்சுட்டு வந்த மாங்காயை ஒன்று ஒன்றா வைக்கிறேன். கம்ப்ளீட்டாக நான் எடுத்துகிட்டு வந்த மாங்காய் எல்லாத்தையுமே இந்த வைக்கல் மேலே அடுக்கி வச்சாச்சு. அடுக்கி வச்சுட்டு அப்படியே வந்துடக்கூடாது. இந்த மாங்காயை மேலேயும் வந்து ஒரு லேயர் வந்து அப்படியே வைக்கலை போட்டு மூடணும். நம்ம பறித்த மாங்காயில் 1-2 அணிலோ இல்லை பறவையோ ஏதோ ஒன்று கொத்தி கொத்தி வச்சுருந்துச்சு. அப்புறம் மாங்காய் பறிக்கிறவருக்கும் கொஞ்சம் மாங்காவையும் கொடுத்துட்டோம். எதனால நம்ம வைக்கலில் மாங்காவை அடுக்கி வைக்கிறோம்னா, வைக்கல் வந்து நல்லா ஹீட்டானது. அதனால அந்த மாங்காய் வந்து சீக்கிரம் அதோட ஹீட்டுக்கு வந்து பழுக்க வைக்கும். அதனால எப்போவுமே மாம்பழம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க மாங்காயாக வாங்கி பழுக்க வச்சு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஒரு வழியாக எல்லா மாங்காய்களையுமே அடுக்கி வச்சு அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்ப்ரெட் பண்ணி போட்டாச்சு.
நல்லா
எப்படி எல்லா மாங்காய்களும் ஒரு 4 to 5 டேஸில் நல்லா பழுத்துரும். அவ்வளோதான், நம்ம மாங்காய் எல்லாம் பழுத்ததுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கேட்டுக்கக்கூடிய டவுட்களுக்கு ஆன்சர் யாருக்கும் தெரிஞ்சதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.